எனக்கு சேவிங் எல்லாம் பண்ணணும்னு தோணுது, ஆனா அதுக்கு எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? சேமிப்பு தான் ஃபினான்ஷியல் வெல்னஸ்க்கான முதல் படி. 50-30-20 ரூல் அப்படின்னு ஒன்று பேர் இருக்கு. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி சுகன்யா. நம்ம எல்லாருமே சேமிப்பை பத்தி யோசிக்காம செலவுகளை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேமிப்புன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு நார்மல் டொமஸ்டிக் ஒர்க்கர்லேருந்து CEO வரைக்கும் சேமிப்புன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. எங்கள் வீட்டில் வேலை செய்கிற மெய்டு அவங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் என்னாச்சு, அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறாங்க. அவங்க அந்த டைமில் அவங்களுக்கு கையில் காசு எதுவுமே இல்லை. அவங்க என்ன பண்ண வேண்டியிருந்தது, நிறைய பேர் வீட்டுக்கு போயிட்டு ஒரு 10 வீட்டில் போயிட்டு அவங்க வேலை செய்கிற வீட்லேருந்து கடனை வாங்கிட்டு அந்த ஒரு நிலையை சமாளிச்சாங்க. இப்போ அவங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து சேமிச்சு அதை கடனை அடைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாருக்கு வேணா வரலாம். அது நீங்கன்னு இல்லை, நான் இல்லை, யாருக்கு வேணா வரலாம். அப்போ இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு எப்படி நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அதுக்கு ஒரு சேமிப்புன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ணா எனக்கு சேவிங் எல்லாம் பண்ணணும்னு தோணுது, ஆனால் அதுக்கு எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு நீங்க கேட்குறீங்களா? அதுக்கான பதில் என்கிட்ட இருக்கு. இதுக்கு தான் வந்து 50-30-20 ரூல் அப்படின்னு ஒன்று பேர் இருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ 50% உங்கள் சம்பளத்துலேருந்து உங்களுக்கான தேவைகள், இந்த மாசத்துக்கான தேவைகளுக்கு போயிடும். மிச்சம் 50% இருக்கா, அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதில் 30% உங்களுக்கான ஆசைகள் இருக்கும், அதை வாங்கணும், அது வந்து வாண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதை நீங்கள் வந்து அதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மிச்சம் 20% இருக்கா, அதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக டிசிப்ளின்டாக அதை மட்டும் சேவ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கனாலே உங்களால் அந்த ஒரு சேமிப்பை அழகாக செஞ்சு முடிக்க முடியும். இப்போ இந்த 20% நம்ம சேவ் பண்ணோம்னு சொல்கிறோம் இல்லையா, சம்பளம் வந்த உடனே நம்ம பண்ண வேண்டிய முதல் விஷயம் அந்த 20% சேமிப்பை கொண்டு போய் ஒரு தனி அக்கௌண்ட்ல அதை போட்டுடணும். அது நம்ம கைக்கு வரவே கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்கள் சம்பளம் 25,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். அதில் 20%னா 5,000 ரூபாய். அந்த 5,000 ரூபாவை நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வேற ஒரு அக்கௌண்ட்ல போட்டுட்டு தான் மற்ற வேலைகளையே நீங்கள் ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் ஏதாவது எதிர்பார்க்காத எமர்ஜென்சிஸ் ஏதாவது வந்தாலும் உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும். இந்த மாதிரி 20%லாம் என்னால் சேமிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போ பரவாயில்ல, 10%ல ஆரம்பிங்க, இல்லை 5%ல கூட ஆரம்பிங்க. பட் ஒரு நாள்ல ஒரு நாள் நீங்கள் அந்த 20% உங்களால் கண்டிப்பாக செய்ய முடியும். சேமிப்பு தான் உங்களோட நிதி நலம், அதாவது ஃபினான்ஷியல் வெல்னஸ்க்கான முதல் படி. அதனால் உங்களோட சேமிப்பை இந்த மாசத்துலேருந்தே ஆரம்பிங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 20 50 30 அப்படின்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா என்னது? 20% உங்களோட தயவு செஞ்சு நீங்கள் உங்களோட தனியாக சேமிப்பு அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் போட்டு ஆரம்பிங்க. சேமிப்பு அப்படின்ற பழக்கத்தை இன்னிலேருந்தே ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். All the very best. சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குறத பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. அதுக்கான பதிலை நாங்கள் கொடுக்க ரொம்ப ஆவலாக இருக்கிறோம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.